கள்ளர், மறவர், அகமுடையார் இந்த மூன்று மக்களுமே ஒருதாய் மக்கள், எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படின்னு சொல்றீங்க. இப்ப இந்த மூன்று சமூகத்துக்குள்ள இப்ப கள்ளர், மறவர், அகமுடையார் இவங்களுக்குள்ள பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுப்பார்களா?
நாட்டுக்கோட்டை செட்டியாரும் வந்து நாட்டுக்கோட்டை செட்டியார் இருக்காங்கல்ல, நாட்டுக்கோட்டை செட்டியாரும் ஆயிரம் விஷயம் செட்டியாரும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்களா?
இல்ல.
இல்ல. சைவ பிள்ளையும் ஈழத்து பிள்ளையும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்களா?
இல்ல.
கொங்கு கவுண்டரும் சோழிய கவுண்டரும் வந்து பாத்தீங்கன்னா வந்து பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்களா?
கிடையாது.
ஐயரும் ஐயங்காரும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்களா?
கிடையாது.
ஐயங்கார்ல வடகலை ஐயங்கார் தென்கலை ஐயங்கார் இருக்காங்களா, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்களா?
கிடையாது.
கிடையாது. நாடாரும் பனையேறி நாடாரும் தராசு நாடாரும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்களா?
கிடையாது.
கிராமணி நாடாரும் பனையேறி நாடாரும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்களா?
இல்ல.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து கேட்க மாட்டீங்க. ஆனா இது எல்லா பேருமே கேட்கிற ஒரே கேள்வினா முக்குளத்தோட வந்து கேட்பீங்க. இது காரணம்னா வந்து இந்த திருட்டுத்தனமான கேள்விகள் வந்து நீங்க ஒரு இதை கேட்கறீங்க, ஆனா வெளியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்மத்தோட கேட்பாங்க. அவங்களுக்கு ஆதி காலத்துல இருந்து ஒரே சமூகம் வராங்களா, இல்ல ஜெயலலிதா வந்து பாத்தீங்கன்னா மூணு பேரும் ஒண்ணு சேர்த்துட்டு தேவன்னு சொல்லிட்டாலும் கேக்குறீங்க.
யார்களா?
கள்ளர் மறவர் அகமுடையார்னு சொல்றீங்க பாத்தீங்களா? இந்த அகமுடையார்ன்ற வார்த்தையே தவறானது. அகமுடையார் என்பதற்கு நீங்க தமிழ் அகராதியிலையும் தமிழ் லெக்ஷன் டிக்ஷனரியிலையும் நீங்க போய் பாத்தீங்கன்னா அகம்படி அணுக்கவில்லைகள், அதாவது ராஜராஜ சோழத்தேவருடைய விற்படை வீரர்களான அணுக்கர் அப்படின்ற அவருடைய நெருங்கிய அகமுடையார்களோட, இப்ப சொல்ற அந்த அகமுடையார்களோட பழைய பத்திரம் எடுத்து பார்த்தீங்கன்னா அகம்படிய ஜாதி சிவ மதம் அப்படின்னு தான் இருக்கும். நான் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த அகமுடையார்ன்ற வார்த்தையை வச்சுக்கிட்டு தான் வட மாவட்டத்தில் இருக்கிற துளுவ வேளாளர்களும் முதலியார்களும் எங்க நாங்களும் அவங்களும் ஒண்ணுன்ற மாதிரி இன்னைக்கு ஒரு போலியான ஒரு ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கிட்டு வராங்க. இன்னைக்கு மதுரையிலே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது கிராமத்துல வந்து துளுவ வேளாளர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா எந்த துளுவ வேளாளரும் மதுரையில் இருக்கிற இந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்த சேர்வார்கள் கூட வந்து எந்த ஒரு பந்தமும் கிடையாது, எந்த ஒரு சொந்தமும் கிடையாது. அப்படிதான் இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா துளுவ வேளாளர்களோ அங்க இருக்க முதலியார்களோ படை உதவி பண்ணாங்களா இல்ல பொருள் உதவி பண்ணாங்களா? எதுவுமே பண்ணல. இங்க இருக்கிற வந்து கள்ளர் மரப அகமுடையர்கள் தான் வந்து தோளுக்கு தோளா நின்றாங்க. இந்த கள்ளர் மறவர் அகம்படியர் இந்த மூணுக்கு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையா வந்து வரலாறு இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. எப்படி சொல்ல வரேன்னா,
கள்ளர், மறவர், அகமுடையார் இந்த மூன்று மக்களுமே ஒருதாய் மக்கள், எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படின்னு சொல்றீங்க. இப்ப இந்த மூன்று சமூகத்துக்குள்ள இப்ப கள்ளர், மறவர், அகமுடையார் இவங்களுக்குள்ள பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுப்பார்களா? ஒரே சமூகம், ஒரே ஒரு தாய் மக்கள், ஒரே ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்றீங்கல்ல, ஏன் அவங்களுக்குள்ள பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்கறது அந்த மாதிரி சம்மந்தம் பண்றது அந்த நடைமுறைகள் இல்ல?
நாட்டுக்கோட்டை செட்டியாரும் வந்து நாட்டுக்கோட்டை செட்டியார் இருக்காங்கல்ல, நாட்டுக்கோட்டை செட்டியாரும் ஆயிரம் விஷயம் செட்டியாரும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்களா?
இல்ல.
இல்ல. சைவ பிள்ளையும் ஈழத்து பிள்ளையும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்களா?
இல்ல.
கொங்கு கவுண்டரும் சோழிய கவுண்டரும் வந்து பாத்தீங்கன்னா வந்து பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்களா?
கிடையாது.
ஐயரும் ஐயங்காரும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்களா?
கிடையாது.
ஐயங்கார்ல வடகலை ஐயங்கார் தென்கலை ஐயங்கார் இருக்காங்களா, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்களா?
கிடையாது.
கிடையாது. நாடாரும் பனையேறி நாடாரும் தராசு நாடாரும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்களா?
கிடையாது.
கிராமணி நாடாரும் பனையேறி நாடாரும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்களா?
இல்ல.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து கேட்க மாட்டீங்க. ஆனா இது எல்லா பேருமே கேட்கிற ஒரே கேள்வினா முக்குளத்தோட வந்து கேட்பீங்க.
இது காரணம்னா வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு வன்ம அரசியல், ஒரு வக்கர அரசியல் தான், வேற எதுவுமே கிடையாது. எதனால இது சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு சமுதாயத்துக்குள்ளேயும் வந்து பல பிரிவுகள் இருக்கும். பல பிரிவுகள் வந்து பாத்தீங்கன்னா பல கட்டமைப்புல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்ப இன்னைக்குதான் வந்து போன், மொபைல் போனு, TWITTER, FACEBOOKனு சொல்லி ஒரு ஹப் இருக்கு. அந்த காலத்துல அப்படிலாம் கிடையாது. ஒரு நாடு கட்டமைப்பு இருக்கும், ஒரு ஊர் கட்டமைப்பு இருக்கும். அந்த ஊருக்குள்ளேதான் பெண் கொடுத்து பெண் எடுத்துக்குவாங்க. ஏன்னா பெண் வந்து பாத்தீங்கன்னா வெளி மாவட்டத்துக்கோ வெளியூருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்ப என்ன ஆகுதுன்னா, அங்க அந்த பெண் சரியா வந்து பாத்தீங்கன்னா வாழாம அந்த பெண்ணுக்கு ஏதாவது ஆச்சுன்னா ரெண்டு ஊருக்கு உண்டான பிரச்சனையா மாறிடும். இதே உள்ளூர்னா வந்து உள்ளூருக்குள்ளேயே முடிக்கப்பட்டுரும். இப்ப கல்லர்லயே வந்து பாத்தீங்கன்னா பெருமலை கல்லர் இருக்காங்க, நாட்டுக்கல்லர் இருக்காங்க, கிளைவழி கல்லர் இருக்காங்க, ஈச நாட்டு கல்லர்னு சொல்லி நிறைய பிரிவுகள் இருக்கு. யாரும் இவங்களுக்குள்ள வந்து பெண் எடுத்து பெண் கொடுக்கறதும் கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, இப்ப நான் வந்து கிளைவெளி கல்லர், எங்களுக்கு பதினாலு நாட்டு கல்லர்னு சொல்லுவாங்க. இந்த பதினாலு நாட்டுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முன்பாகவே குறிப்பிட்ட சில நாடுகளுக்கு வந்து பெண் கொடுக்க மாட்டாங்க, பெண் எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்காண்டி வந்து எல்லாருமே வேற வேறன்னு சொல்லிட முடியுமா? கிடையாது. ஆக இந்த திருமண உறவுன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டமைப்பா வந்து இருந்தது. அது இந்த முக்குலத்து சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா மறவர்லயே கொண்டையங்கோட்டை மறவர் வந்து செம்மநாட்டு மறவர் கூட பெண் கொடுத்து பெண் எடுக்க மாட்டாங்க, காரண மறவர் கூட பெண் கொடுத்து பெண் எடுக்க மாட்டாங்க. ஏன் அகம்படியர்லயே வந்து பாத்தீங்கன்னா வந்து பத்து நாட்டு கோட்டை பற்ற அகமுடையார்களும் ராஜகுல அகமுடையார்களும் வந்து பாத்தீங்கன்னா பெண் கொடுத்து பெண் எடுக்க மாட்டாங்க. ராஜகுல அகமுடையாரும் வெத்தலைக்கார அகமுடையாரும் வந்து பாத்தீங்கன்னா பெண் கொடுத்து பெண் எடுக்க மாட்டாங்க. அதுக்காண்டி அவங்க எல்லாம் அகமுடையார் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அந்த மாதிரிதான் திருமணம் என்பது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பந்தம். அந்த பந்தத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சமுதாயம் மட்டும் போதாது, அந்த உட்பிரிவில் இருக்கிற மற்ற விஷயங்கள், குலதெய்வம், பட்டங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து அது வரும். ஆனா இதை ஒரு காரணமா காமிச்சு பாத்தீங்கன்னா இந்த மூணு பேரும் வேறன்னு சொல்லுவான். ஆனா சொல்றது வந்து ஒண்ணும் கிடையாதுங்க. மதுரையில வந்து பஞ்சார கோணர் இருக்காங்க, இருக்காங்களா இல்லையா? வருத்தாட்டு கோணர் இருக்காங்க. ரெண்டு பேரும் பெண்ணு கொடுத்து பெண் எடுப்பாங்கன்னு கேட்டு சொல்லுங்க. நாயக்கர் இருக்காங்க, நாயுடுல வந்து வடுகா நாயுடும் கவர நாயுடும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்கன்னு கேளுங்க. கம்பளத்தார் நாயுடும் வடுகா நாயுடும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்கன்னு கேளுங்க. கொண்டா ரெட்டியும் நம்ம உடனே நேரு ரெட்டி இருக்காரு, நேரு இருக்காரு பாத்தீங்களா, அவர் நேரு, அப்புறம் வந்து நெப்போலியன் இருக்காங்களா, அந்த ரெட்டியாரும் பெண் கொடுத்து பெண் எடுப்பாங்கன்னு கேட்டு பாருங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இங்க கீழே வந்து பாத்தீங்கன்னா கடை கடையில் இருக்கிற மத்த சாதிகளும் வந்து பெண் கொடுத்து பெண் எடுப்பாங்கன்னு கேட்டு பாருங்க, எடுக்க மாட்டாங்க. ஏன்னா பெண் கொடுக்கும் இந்த திருமண உறவுன்று என்பது வேறு, சமுதாய கட்டமைப்பு என்பது வேறு. நீங்க இதையும் அதையும் குழப்பிக்கிட்டீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னோட பங்காளி கூட ஒரு பிரச்சனை இருக்குங்க, பத்து தலைமுறை பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க மாட்டோம். இப்ப கேட்டா கூட வந்து பொண்ணு கொடுக்க முடியாதுங்க, அவன் அந்த வகைராக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவோம். அதுக்காண்டி வந்து பாத்தீங்கன்னா அவை சாதி சான்றிதழ்ல வந்து பாத்தீங்கன்னா வேற மறவரும் எழுதுறதுக்கு பதிலாக வந்து பாத்தீங்கன்னா ஐயர் எழுதிடுவாங்களா, இல்ல ஏன் சாதி சான்றிதழ் மறவரும் பதிலாக எழுதுறதுக்கு வந்து ஐயர் ஐயங்காரன் எழுதிடுவாங்களா? அப்படிலாம் கிடையாது. திருமண பந்தம் என்பது வேறு, சமுதாய கட்டமைப்பு என்பது வேறு. இந்த திருட்டுத்தனமான கேள்விகள் வந்து நீங்க ஒரு இதை கேட்கறீங்க, ஆனா வெளியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்மத்தோடு கேட்பாங்க. அவங்களுக்கு இந்த பதிலானது போதுமானதுன்னு நினைக்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல அம்மையார் ஜெயலலிதா அவங்க வந்து அகமுடையார், மறவர், கள்ளர் இந்த மூன்று சமுதாயத்தையும் தேவர்னு சொல்லிட்டு ஒரு ஜியோ வந்து அமல்படுத்திருக்காங்க. ஆனா இப்ப வரலாற்றுல நீங்க பழைய வரலாற்று போய் பின்னோக்கி போனோம்னா அகமுடையார், மறவர், கள்ளர் இந்த மூன்று சமூகமுமே வரலாற்று, அதாவது கடந்த காலங்கள்ல ஒற்றுமையா ஒற்றுமையாவே இருந்து வந்தாங்களா? இப்ப சமீபமா அந்த முப்பது வருடங்களுக்குள்ளதான் வந்து இந்த சமூகத்தினர் வந்து தங்களை தேவர் என்று அடையாளப்படுத்தி கொண்டு வருகிறார்களா? ஆதி காலத்திலிருந்து ஒரே சமூகமாக இருந்து வந்தார்களா?
ஆதி காலத்துல இருந்து ஒரே சமூகம் வராங்களா, இல்ல ஜெயலலிதா வந்து பாத்தீங்கன்னா மூணு பேரும் ஒண்ணு சேர்த்துட்டு தேவர்னு சொல்லிட்டாலும் கேக்குறீங்க.
ஆஹ் சேர்த்து அப்படின்னு கேக்குறீங்க.
சரி பரவாயில்ல, அம்மையார் ஜெயலலிதாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு நல்லதாவே நினைச்சுக்கிருவோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதாவது இந்த கள்ளர் மறவர் அகமுடையார்னு சொல்றீங்க பாத்தீங்களா, இந்த அகமுடையார்ன்ற வார்த்தையே தவறானது. அகம்புடையார் என்பதற்கு நீங்க தமிழ் அகராதியிலையும் தமிழ் லெக்ஷன் டிக்ஷனரியிலையும் நீங்க போய் பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு விஷயம் போட்டிருக்கு, கணவன் சொல்லியிருக்கும். புருஷன். அகமுடையார் என்பதற்கு அர்த்தம் என்னன்னா வந்து கணவன் புருஷன் தான் அர்த்தம், தமிழ் அர்த்தம். நீங்க ஒண்ணும் கிடையாது, நீங்க பிராமணர் வீட்டுக்கு போங்க. பிராமணர் வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இப்ப மத்த தமிழ் சமுதாய வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுல எங்க உங்க வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. எங்க வீட்டுக்காரர் வெளியே போயிருக்கான்னு சொல்லுவாங்க, என் கணவர் வெளியே போயிருக்கான்னு சொல்லுவாங்க, என்னுடைய புருஷன் வந்து வெளியே போயிருக்கான்னு சொல்லுவாங்க. இதே நீங்க ஒரு பிராமணர் வீட்டுக்கு போங்களேன், எங்கம்மா உங்க கணவர் எங்க இருக்கான்னு கேட்டாங்கன்னா அவங்க கணவர் சொல்ல மாட்டாங்க, என்னுடைய ஆம்படையார் வந்து வெளியே போயிருக்காரு அப்படின்னுவாங்க. அதாவது என்னுடைய அகம்படியார் என்னோட அகமுடையார் வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த இதோட சிம்பிளா சொல்லணும்னா தசாவதாரம் படம் பார்த்திருப்பீங்கல்ல, தசாவதாரம் படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கமலை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சோழ சேனைகள் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு கைது பண்ணி கொண்டு வருவாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல குலோத்துங்க சோழனாக நெப்போலியன் அவர்கள் வந்து யானையில உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப வந்து அசின் வந்து வருவாங்க, யாரு கமலோட மனைவி வந்து வருவாங்க. கமல் வந்து அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரங்கராஜன் நம்பின்னு சொல்ற ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்ப அசின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரேயர் வைப்பாங்க, யார்கிட்ட, குலோத்துங்க சோழன்ட்ட வந்து ஒரு பிரேயர் வைப்பாங்க. வச்சுட்டு வந்து கமல்கிட்ட சொல்லுவாங்க, என்னுடைய அகமுடைய தேவரே, இந்த ஜெகமுடைய சோழர் சொல்லை வந்து கேளுங்கள், என் தாலியை வந்து பாத்தீங்கன்னா பறிகொடுத்து விடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்றாங்க? அப்ப கமலஹாசன் வந்து அந்த படத்துல வந்து அகமுடையாரா? அப்படி கிடையாது. அகமுடையார் என்பதற்கு அர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா கணவனை குறிக்கின்ற ஒரு சொல். இதுதான் தமிழ் டிக்ஷனரி சொல்லுது. அப்ப அகமுடையார் இல்லைன்னா அப்ப இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இவங்க அகம்படியர். அகம்படியர் தான் வந்து சரியான ஒரு சொல். சரியான சொல்றதை விட வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வரலாறு. அகம்படி அணுக்கவில்லைகள், அதாவது ராஜராஜ சோழத்தேவருடைய விற்படை வீரர்களான அணுக்கர் அப்படின்ற அவருடைய நெருங்கிய அவர் சுத்தி இருக்கிற அணுக்க வில்லிகள் படையானது அகம்படியர்னு சொல்லி வந்து சான்று இருக்கு. அகம்படியர் என்பதுதான் சரியானது. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுலயே இன்னையில இருந்து கிட்டத்தட்ட நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்பாகவே அகம்படிய சங்க மாநாடு நடத்திருக்காப்புல சீனிவாச முருகப்பிள்ளை அவர்கள், அதாவது வெள்ளையன் சேர்வையோட வாரிசுதார், அப்பயும் சென்னையில் நடத்திருக்காப்புல, அது வெளியே வரல. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல திருத்துறைப்பூண்டியில வந்து பாத்தீங்கன்னா இந்திரகுல அகம்படிய சங்கம் சொல்லி வந்து ஒரு மாநாடு நடத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அகமுடையார்களோட இப்ப சொல்ற அந்த அகமுடையார்களோட பழைய பத்திரம் எடுத்து பார்த்தீங்கன்னா அகம்படிய ஜாதி சிவ மதம் அப்படின்னு தான் இருக்கும். நான் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த அகமுடையார்ன்ற வார்த்தையை வச்சுக்கிட்டு தான் வட மாவட்டத்தில் இருக்கிற துளுவ வேளாளர்களும் முதலியார்களும் எங்க நாங்களும் அவங்களும் ஒண்ணுன்ற மாதிரி இன்னைக்கு ஒரு போலியான ஒரு ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கிட்டு வராங்க. இன்னைக்கு மதுரையிலே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது கிராமத்துல வந்து துளுவ வேளாளர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா எந்த துளுவ வேளாளரும் மதுரையில் இருக்கிற இந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்த சேர்வார்கள் கூட வந்து எந்த ஒரு பந்தமும் கிடையாது, எந்த ஒரு சொந்தமும் கிடையாது. அப்படிதான் இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா சம்பந்தமே இல்லாம மதுரையிலயும் ராம்நாட்டில இருக்கிற அந்த அகமுடையார்களை வந்து நேரா கொண்டு போய் எங்க போய் சேர்க்கிறாங்க? வேலூர், சித்தூர் வரைக்கும் கொண்டு போறாங்க. அங்க வரைக்கும் நாங்க இருக்குன்னு சொல்லி. ஆனா எந்த இடத்துலயும் வரலாற்று ரீதியா எந்த தொடர்பும் கிடையாது. மாமன்னர் மருதுபாண்டியர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா துளுவ வேளாளர்களோ அங்க இருக்க முதலியார்களோ படை உதவி பண்ணாங்களா இல்ல பொருள் உதவி பண்ணாங்களா? எதுவுமே பண்ணல. இங்க இருக்கிற வந்து கள்ளர் மர அகம்படியர்கள் தான் வந்து தோளுக்கு தோளா நின்றாங்க. ஆக அகம்படியர் என்ற வார்த்தை தான் மிக சரியான வார்த்தை. அகமுடையார் என்று சொல்லி போனா அந்த அகமுடையார்ன்றது வந்து கணவனை குறிக்கும் ஒரு சொல்லாடல். இப்ப நீங்க வந்து சொல்லுவாங்க உடனே மறவர் கூட தான் வந்து நிறைய அர்த்தம் இருக்கு, கள்ளர் கூட தான் நிறைய அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கள்ளருக்கும் மறவருக்கும் அர்த்தங்கள் நிறைய இருந்தாலும் பிரைமா இருக்கிற அந்த எவிடன்ஸ் தான் வந்து எங்கேயுமே எடுத்துக்குவாங்க. இது வந்து இதுதான் வந்து ஃபேக்ஷன். ஒண்ணும் கிடையாது. கல்வனின் கிழவி கரியோன் என்ப அப்படின்னு சொல்லி திவாரக நிகண்டு கொடுக்குது. கல்வர் என்பதற்கு அர்த்தமானது வந்து அரசனை குறிக்கும் என்று சொல்லாக இருக்கிறது. அதே போல ஸ்ரீ கள்ள சோழராஜன் சொல்லி வந்து இருக்கு. இதுல வந்து சோழராஜன் ராஜா, சோழருக்கு ராஜான்னு சொல்லி கொடுத்துருச்சு. ஸ்ரீ என்ற பதமானது வந்து பாத்தீங்கன்னா மன்னரையும் கடவுளையும் மட்டும்தான் குறிக்கும். ஸ்ரீ கள்ள சோழராஜன் என்பது வந்து தெளிவாக அந்த இடத்துல வந்து சமுதாயத்தை வந்து குறிக்குது. ஆக அது மாதிரிதான் இந்த அகம்படியர்ன்றது. அகம்படியர் என்பதுதான் வந்து சரியான சொல்லாடல். சரி, இந்த கள்ளர் மறவர் அகம்படியர் இந்த மூணுக்கு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையா வந்து வரலாறு இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. எப்படி சொல்ல வரேன்னா, கிபி ஆயிரத்தி எட்நூத்தி பதினொன்னு பதினேழு இன்னையிலிருந்து கிட்டத்தட்ட இருநூறு வருடங்களுக்கு முன்பாகவே புதுக்கோட்டை தொண்டைமானவர்கள் வந்து தன்னுடைய இனமான அந்த என்னுடைய சமுதாயம் என்னுடைய இனம் அப்படின்னு சொல்லி அவர் குறிக்க எப்படி குறிக்கிறாருன்னா முக்குலத்தோரும் குறிக்கிறாப்புல. இந்த கள்ளரும் மறவரும் அகம்படியரும் மூன்று பேருமே வந்து என் இன மக்கள் அப்படின்னு சொல்லி வந்து அவர் தன்னை எதுல குறிக்கிறாப்புல? புதுக்கோட்டை அரசு ஆவணத்துல இருந்து குறிக்கிறாப்புல. புதுக்கோட்டை கெஜெட்ல வெளியே வருது. அதே மாதிரி மாமன்னர் மருதுபாண்டியர்கள் வந்து பாத்தீங்கன்னா சிறு வயதாக இருக்கிறப்ப அங்க பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த பாதிரியார் வந்து ஒருத்தர் மதத்தை பரப்ப வந்து ஒரு சர்ச்சு கட்டி வந்து இருக்காப்புல. எங்கன்னா நம்ம சிவகங்கை பகுதியில. அப்ப அவர் நேரடியா வந்து சசிவர்ணத்தேவரையும் சசிவர்ணத்தேவர் கூடயே வந்து பாத்தீங்கன்னா பெரிய மருது பாண்டியரும் சின்ன மருது பாண்டியரும் ஒன்னா இருக்கிறதெல்லாம் வந்து இருந்துக்காப்புல, சந்திச்சு பழகிருக்காப்புல. அவர் வந்து என்ன மென்ஷன் பண்றாப்புல, மருது பாண்டியர்கள் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா சேதுபதியோட மகன்கள்னு சொல்றாப்புல. சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பந்தம் இருக்கு, பந்தம் கிடையாது, அது ரத்த உறவு அது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ இடத்துல இப்ப ஒண்ணும் கிடையாது. சிம்பிளா ஒரு லாஜிக் சொல்றேன் நான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தஞ்சாவூர்ல census of India, British India வந்து சென்செக்ஸ் எடுக்குது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா கள்ளரோட மக்கள் தொகையும் அங்க இருக்கிற வந்து அகம்படியர்களோட மக்கள் தொகையும் எடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா அகம்படியர்களோட எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு மடங்கு அதிகமாகுது. கள்ளரோட எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து தம்பாய் நிக்குது. என்ன விஷயம் பாத்தீங்கன்னா, அன்னைக்கு சிடி ஆக்ட் வந்து கொண்டு வராங்க. சென்னை மெட்ராஸ் பிரசிடென்சில சிடி ஆக்ட் கொண்டு வராங்க. கொண்டு வரப்ப என்ன ஆறாங்கன்னா, அங்க இருக்கிற கள்ளர் மக்கள் வந்து இந்த சிடி ஆக்டுக்காண்டி வந்து தன்னை வந்து அகம்படியர்களாக வந்து பார்த்தா அடையாளப்படுத்தி இன்னைக்கு டெல்டால அகம்படியாவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏன் அகம்படியார ப்ரொஜெக்ட் பண்ணாங்கன்னா, இப்ப நான் இருக்கேன், நான் ஒரு ஊருக்கு போறேன், நான் என்னால வந்து பாத்தீங்கன்னா அந்த சமுதாயத்துல பேரை சொல்ல முடியாது. ஆனா இப்ப நான் வந்து கள்ளர், நான் இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து ராமநாதபுரம் பக்கம் போறேன். நான் ராமநாதபுரம் பக்கம் போறப்ப நான் வந்து என்னை அடையாளப்படுத்தக்கூடாதுன்னா நான் வேற எந்த சமூகத்தை சொல்லுவேன்? நான் நான் ஒரு வெள்ளாளன்னு சொன்னா என்னை கண்டுபிடிச்சிருவாங்க. Because என்னோட நிறம், என்னுடைய வந்து பாத்தீங்கன்னா உடல் அமைப்பு, உருவ ஒற்றுமை, இது எல்லாமே காட்டி கொடுத்துரும். வேற எந்த சாதியும் வந்து நான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. ஆனா அகமுடையன்னு சொன்னா ஏத்துக்குவாங்க. ஏன்னா மூணு பேருக்குமே வந்து ஒரே நிறம், ஒரே உருவத்தோற்றம், ஒரே தோல் அப்படின்னு சொல்லி வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். நீங்க வந்து எட்கர் தர்ஷனோட நூல் எடுத்து பாருங்களேன், அதுல வந்து அகமுடையர்களோட போட்டோ கொடுத்திருப்பாங்க, கள்ளர்களோட போட்டோ கொடுத்திருப்பாங்க, மறவர்களோட போட்டோ கொடுத்திருப்பாங்க. மூணு பேரும் பாத்தீங்கன்னா ஒரே உருவ ஒற்றுமை இருக்கும், ஒரே மாதிரி வந்து தோற்றம் இருக்கும். காரணம் என்ன, மூணு பேரும் வாரி இருக்கலாம். சரி, இதெல்லாம் தாண்டி வாங்க, சாதாரண பொதுவா வந்து கேளுங்க. நீங்க வந்து ஒரு தமிழ் சமூகத்தை இன்னைக்கு தமிழ் தேசியவாசி என்ன சொல்றாங்க, தொழில் ரீதியா வந்தா வந்து இந்த சாதிகள்லாம் பிரிஞ்சிச்சு அப்படின்றாங்க. சரி, கள்ளரோட தொழிலும் மறவரோட தொழிலும் அகம்படியர்களோட தொழிலும் என்ன தொழில்? போர் தொழில். ஒரு தொழில் ரீதியா கூட வந்து பாத்தீங்கன்னா மூணு பேரும் ஒண்ணுன்னு இல்லைன்னு சொன்னா இது எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? ஆக வரலாற்று ரீதியாவே நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மூணு பேருக்கு உண்டான வந்து மானுடவியலும் சரி, மூணு பேருக்கு உண்டான கல்வெட்டுகளும் சரி, மூணு பேருக்கு உண்டான வெளிநாட்டு குறிப்புகளும் சரி, எல்லா குறிப்புகளுமே ஆவூர் சர்ச்சு கட்ட வந்தாங்க கிட்டத்தட்ட வந்து நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே. அந்த பாதிரியாரும் வந்து பாத்தீங்கன்னா மூணு பேரும் ஒண்ணுன்னு தான் எழுதுறாப்புல. மூணு பேரும் ஒண்ணு எழுதுறாங்கன்னு என்ன சொல்றாப்புல, குழப்புறாங்க. இவங்க வந்து கல்லரு கல்லர் மறவர்ன்றாங்க, மறவர் அகம்படின்றாங்க. ஏன்னா அவங்க கணிக்க முடியல. Because ஒரே ஆண்டர்பிரினர்ஷிப் என்று எல்லாத்துக்கும் ஒரே ஒரு மானுடவியல் தான், ஒரே வந்து பாத்தீங்கன்னா சமூக வந்து கட்டமைப்பு தான். ஆக எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆகி தான் மாறி மாறி வந்து எழுதுறாங்க. ஆக இந்த மூணு மக்களுமே வரலாற்று ரீதியாகவும் சரி, மானுடவியல் ரீதியாகவும் சரி, மூணு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு தாயின் மைந்தர்கள் தான்.
உங்கள் Dinaseval.